இன்றைய சிந்தனைக்கு தீர்வை கண்டுபிடிப்பது வீணான சிந்தனையை முடிப்பதற்கான ஒரு வழியாகும். சிந்திக்க வேண்டிய கருத்து: ஏதோவொன்று எதிர்மறையாக நடக்கும் போது மனம் வீணான மற்றும் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்குகிறது. அத்தகைய நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றிய தெளிவான புரிதல் இல்லை, எனவே நேர்மறையாக இருப்பது சிரமம். ஆனால் பிரச்சனை அடையாளம் காணப்பட்டதும், சரியான தீர்வை கண்டுபிடித்ததும், அதாவது சரியான விளக்கம் கொடுக்கப்பட்டதும் வீணான எண்ணங்கள், வார்த்தைகள் அல்லது செயல்கள் முடிவற்கு வருகின்றன. அனுபவம்: நான் ஒவ்வொரு அடியிலும் சரியான தீர்வை கண்டுபிடிக்கும்போது, எதிர்மறையான சூழல்கள் நடக்கும்போதும், என்னால் சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்க முடிகிறது. நான் என் முன்னிருக்கும் பிரச்சனை பற்றி கவலை படவில்லை, ஆனால் இந்த பிரச்சனை என் சொந்த பலம் மற்றும் திறனை அதிகரிக்க வந்திருக்கிறது என்று எனக்கு புரிதல் இருக்கிறது. எனவே அனைத்து சூழ்நிலைகளிலும் என் உள்ளார்ந்த ஆக்கபூர்வமான மனநிலையை என்னால் பராமரிக்க முடிகிறது. நன்றி. உங்கள் அர்ஜின்.